ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பன் முருகன் தந்தைக்கு உபதேசம் செய்து தகப்பன் சுவாமி என பெயர் பெற்றவர். தேவ குலத்தை காக்கவும் தேவர்களின் நல்வாழ்வுக்கும் அப்பன் முருகன் பிரணவ மந்திரத்தின் பொருளை எடுத்துரைத்து தகப்பன் சாமி என பெயர் பெற்று ஞான குருவாக விளங்கியவர் அப்பன் முருகன். அவர் அருளால் நாம் இப்பதிவினை மனித குலத்தின் கடவுளாக பிறந்து மனித கடவுளாக நமக்கு கிடைத்து இந்த மனித வாழ்வு மேம்பட சில பொன்மொழிகளை கூறிய மனித கடவுளாக விளங்கிய திரு குடியரசுத் தலைவராக விளங்கிய திரு அப்துல் கலாம் அவர்களின் பொன்மொழிகளை அறிந்து நம் மனித வாழ்வை மேம்பட அவர் கூறியதை நாம் பார்க்கலாம். நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு என்பது ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். அதேபோல் நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை, நீ எண்ணுவது விண்மீனாக இருந்தாலும் உன் உழைப்பால் நீ எண்ணியது உன்னை வந்து சேரும், நீ நீயாக இரு என்று மிக அழகாக கூறுகின்றார். மற்றும் பிரச்சனைகளை சகித்து கொள்ளாமல் எதிர்கொள் எதிர்கொள்ள துணியுங்கள், பயந்தால் வரலாறு படைக்க முடியாது என்று கூறுகின்றார். ஆசையில்லாத முயற்சியால் பயனில்லை, முயற்சி இல்லாத ஆசையால் பயனும் இல்லை என்று கூறுகின்றார். அதேபோல் வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறுமா என்று தெரியவில்லை, ஆனால் ஒரு நிமிடத்தில் எடுக்கும் முடிவு நம் வாழ்க்கையை மாற்றிவிடும் என்று கூறுகின்றார். உனது முதல் வெற்றியை வைத்து திருப்தியில் ஓய்வு கொள்ளாதே, ஒரு கூட்டம் காத்திருக்கிறது உனக்கு கிடைத்த வெற்றி அதிர்ஷ்டம் என்று கூற, அதனால் மேலும் எதிர்கொள். துவண்டு விடாதீர்கள், முயன்று கொண்டே இருங்கள், தோல்வியிடம் உங்களை நீங்களே விட்டு கொடுக்காதீர்கள் என்று கூறுகின்றார். அதேபோல் நாம் அனைவரும் ஒரே மாதிரி திறமை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அனைவருக்கும் திறமையை வளர்த்து கொள்ள ஒரே மாதிரி வாய்ப்புகள் உள்ளன என்று கூறுகின்றார்.
அழகை பற்றி கனவு காணாதீர்கள், அது உங்கள் கடமையை பாழாக்கிவிடும். கடமையை பற்றி கனவு காணுங்கள், அது உங்கள் வாழ்க்கையை அழகாக்கும் என்று கூறுகின்றார். அதேபோல் வாழ்க்கை என்பது ஒரு சந்தர்ப்பம், நழுவி விடாதீர்கள். ஒரு கடமை நிறைவேற்றுங்கள், ஒரு லட்சியம் சாதியுங்கள், ஒரு சோகம் தாங்கிக் கொள்ளுங்கள், ஒரு போராட்டம் வென்று காட்டுங்கள், ஒரு பயணம் நடத்தி முடியுங்கள் என்று கூறுகின்றார். ஒருபோதும் விட்டு கொடுக்காதே உன் பிரச்சனை, உன்னை தோற்கடிக்க அனுமதிக்காதே என்று மிக அழகாக கூறுகின்றார். மேலும் அவர் கூறும் ஒவ்வொரு பொன்மொழியும் நம் வாழ்க்கையில் உன் கைரேகையை பார்த்து எதிர்காலத்தை நிர்ணயித்து விடாதே, ஏனென்றால் கையே இல்லாதவனுக்கு கூட எதிர்காலம் உண்டு என்று கூறுகின்றார். அதேபோல் வெற்றி உன்னிடம் கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், நீ அதை வென்றுவிடலாம் என்று வெற்றியை பற்றி கூறுகின்றார். மேலும் அவர் சொல்லுவது, முடியாது என்று நீ சொல்வதையெல்லாம் யாரோ ஒருவன் எங்கோ செய்து கொண்டுதான் இருப்பான் என்று கூறுகின்றார். மேலும் நம் வாழ்க்கையை பற்றி மிகவும் மேம்படுத்த அவர் கூறுகின்றார், மனிதனுக்கு கஷ்டங்கள் அவசியம் தேவை, ஏனென்றால் அப்போதுதான் வெற்றியை அனுபவிக்க முடியும் என்று நாம் வெற்றியை பற்றி மிக அழகாக கூறுகின்றார். மேலும் ஒரு முறை வந்தால் அது கனவு என்றும், இருமுறை வந்தால் அது ஆசை என்றும், பலமுறை வந்தால் அது உனது லட்சியம் என்றும் நம் லட்சியத்தின் படிகள் படிகளை ஏற அலட்சியம் பற்றி கூறுகின்றார். அதேபோல் சிறிதாக ஆசைப்படுவது படுவதே தவறு, வானமளவு ஆசைப்படு, வெற்றி வசைப்ப வெற்றி உன்னிடம் வசப்படும் என்றும் வெற்றியை பற்றி மிக அதிகமாக கூறியுள்ளார் பொன்மொழிகளில். ஓம் முருகா சரணம். கலியுக தெய்வமாக விளங்கியவர் அப்பன் முருகன். அதேபோல் நம் கலியுகத்தில் நம் தேசத்தில் மனித கடவுளாக விளங்கி நம் வாழ்வு மேம்பட பொன்மொழிகளை அருளியவர் திரு அப்துல் கலாம் அவர்கள். அவருடைய பொன்மொழிகள் நம் வாழ்வு வாழ்வுக்கு சிறந்த வழிகாட்டியாக இந்த சிந்தனைகள் அமைகின்றன. அதனால் அப்பன் முருகன் அருளாலும் சகல செல்வங்களும் பெற்று இவருடைய பொன்மொழிகள் பின்னே நாமும் சென்று நமது வாழ்க்கையை சிறந்த வாழ்க்கையாக அமைத்து கொள்ள இப்படி ஒரு பதிவினை மக்கள் நலன் கருதி பதிவு செய்கின்றேன். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. எங்களை ஆள மண்ணாள மைந்தன் மகேசன் மகன் குமரன் குகன் கலியுக வரதன் அப்பன் முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம் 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 சரணமே.